பழனிச்செட்டிப்பட்டி DMK சார்பில் 15ஆம் தேதி காலை 10 மணி அளவில் தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் பேரூர் செயலாளர் செல்வராஜ் தலைமையில் உறுதிமொழி ஏற்றனர். தேனி மாவட்டம் போடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பழனிச்செட்டிப்பட்டியில் திமுக பேரூர் செயலாளர் செல்வராஜ் தலைமையில் மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் பவானி முன்னிலையில் செப்டம்பர் 15 அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு அனைத்து வாக்குச்சாவடி மையங்களிலும் உறுதிமொழி ஏற்க தலைமையிடம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என பல்வேறு கோரிக்கைகளை உணர்த்தும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உறுதிமொழி ஏற்றனர்.